இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க தான் போகிறோம். எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா பாறைக்குள்ளே தேன் இருக்குன்னு சொன்னார், அதை தான் எடுக்க போயிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கே போறீங்க? இவங்களும் பார்த்தாங்கன்னா போய்கிட்டே இருக்காங்க, எங்கே தான் போகிறாங்கன்னே தெரியல. நாங்களும் பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக நாங்கள் தேன் இருக்கிற இடத்த பார்த்துட்டோம். இப்போ அதை தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம்.
ஆமாம், ம்
இதுலையா?
கொண்டு
ராஜர் கொண்டாங்க.
சன்னா.
அது அது ಕೆಲ್ಪತ್ತೆ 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 ಇರ್ತೇನೆ.
தலை பிடி தலை
தேனுங்கிறப்ப
ஆட
இது
சன்னா.
அடிப்பது காய்ச்சி
கிடையாது கிடையாது. தேன் எடு தேன் எடு. ஈய ஈயத்தல ஈய கொண்டா. அப்படி தட்டி அப்படி எடுத்து போட்டுக்க. அப்படி சா அப்படி எடுத்து போட்டுக்க. குத்தி குத்தி எடுத்து போட்டுக்க.
கொண்டா அப்படி கொண்டு கொண்டா அப்படி
உண்டா அப்படியா?
ஆ, அப்படி எடுத்து போட்டு கட்டி எடுத்து போட்டு. ஆ, குத்தி எடுத்து போட்டு.
காட்டு சன்னா. சரி போ போடு.
போடு.
போய் பொறுமை போடுறா. ஆ
அந்த ஈயத்தல்ல ஈயத்தல்ல.
சன்னா தேன்றா தேன்றா.
ஏதோ
ம் என்ன கொம்புண்டாடே.
அதெல்லாம் மூடாம உனக்கு நிக்குள்ள கொள்ள அது உள்ள பிடிக்குதுடா தலை விட்றா. ஒரு வழியாக மொத்த தேனை எடுத்துட்டோம். அது நீங்களே பாருங்க. சரி, அவ்வளோதான், கிளம்பியாச்சு.
ம் ஓ ஓஹோ. அது முதல்ல கொஞ்சம் அது குத்தி வருது.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. நீங்களும் எப்பயாவது ஜவ்வாது மலைக்கு வந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரியலாகவும் உங்களுக்கு தேன் எடுத்து தரோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.